முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா இஸ்லாமிய பெருமக்களுக்கு பக்ரீத் திருநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். திருக்குரானின் உயரிய போதனைகளை மக்கள் மனதில் நிலைநிறுத்தி உண்மையுடனும் கருணையுடனும் வாழ்ந்தால் உலகில் அன்பும் அறமும் மனித நேயமும் தழைத்தோங்கும் என்றும், உலகெங்கும் இறையுணர்வும் தியாகச் சிந்தனைகளும் பரவி அமைதியும் மகிழ்ச்சியும் மலரட்டும் என்றும் தமது வாழ்த்துச் செய்தியில் முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். முதலமைச்சர் செல்வி ஜெ. ஜெயலலிதா வெளியிட்டுள்ள பக்ரீத் திருநாள் வாழ்த்துச் செய்தியில், இறைவனுக்காக எதையும் தியாகம் செய்யும் உயரிய எண்ணத்தை பறைசாற்றும் திருநாளாம் பக்ரீத் திருநாளை கொண்டாடி மகிழும் இஸ்லாமிய பெருமக்கள் அனைவருக்கும் தமது இதயம் கனிந்த பக்ரீத் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைவதாக தெரிவித்துள்ளார். இறைவனே எல்லாம், அவருக்கு இணையாக எதுவும் இல்லை எனும் இறைப்பற்றோடு வாழ்ந்து இறைவனின் விருப்பத்தையே தனது விருப்பமாக கொண்டு இறைவனின் ஆணைக்கு கட்டுப்பட்டு தனது ஒரே மகன் இஸ்மாயிலை பலியிடத் துணிந்த இறை தூதர் இப்ராஹிமின் புனிதமும் அர்ப்பணிப்பும் ஒருங்கே கலந்த தன்னலமற்ற தியாக வாழ்வின் மேன்மையை போற்றும் நன்னாளே பக்ரீத் திருநாளாகும். ஏழை எளியோருக்கு உணவளியுங்கள், இனிமையான சொற்களையே பேசுங்கள், உள்ளத்திலிருந்து பகைமையை நீக்குங்கள், பிறரை பற்றி குறை கூறாதீர்கள், தான தர்மம் செய்யுங்கள், தவறிழைப்போரை மன்னித்து விடுங்கள் போன்ற திருக்குரானின் உயரிய போதனைகளை மக்கள் மனதில் நிலைநிறுத்தி உண்மையுடனும் கருணையுடனும் வாழ்ந்தால் உலகில் அன்பும் அறமும் மனித நேயமும் தழைத்தோங்கும். இஸ்லாமிய பெருமக்கள் மகிழ்வோடு கொண்டாடும் இந்த இனிய திருநாளில் உலகெங்கும் இறை உணர்வும் தியாகச் சிந்தனைகளும் பரவட்டும், அமைதியும் மகிழ்ச்சியும் மலரட்டும் என வாழ்த்தி மீண்டும் ஒருமுறை தமது பக்ரீத் திருநாள் நல்வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்வதாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா குறிப்பிட்டுள்ளார்.